வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. வெட்கம் நாணம் பெண்களுக்கு அழகா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். பெண் என்றாலே நாணம், வெட்கம், அது அவர்களுக்கு உடைய ஒரு சிறப்பு. பெண் என்றாலே வந்து வெட்கப்படணும், நாணம் இருக்கணும், அதுதான் அவர்களுக்கு அழகு அப்படின்னு சொல்லி நிறைய கவிஞர்கள் எழுதினார்கள், பாடினார்கள். அந்த காலத்தில் ஒரு கவிஞர் எழுதுகிறாரு, தன்னுடைய காதலனுடைய வரவை எதிர்பார்த்து கதவுக்கு பின்னாடி மறைந்து நின்று அப்போதைக்கப்போ அப்படி கதவை திறந்து லைட்டாக மெதுவாக அப்படி திறந்து பார்க்கறது, அப்புறம் மீண்டும் முடிக்கிறது, இப்படியே தன்னுடைய காதலனுடைய வருகைக்காக அந்த போன்ற செயல் செய்தபோது அந்த கதவுனுடைய கால்கள் தூண்கள்லாம் தேய்ந்து போனதாக ஒரு கவிஞர் கற்பனையில் சொல்வார். அப்படி பெண்களுக்கு ஒரு நாணம், வெட்கம், அது அவர்களுக்கு அழகு அப்படின்னு சொல்லி நிறைய கவிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. தந்தை பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் வந்து ஆண்களைப் போல சம உரிமைகளை பெற வேண்டும், நீங்களும் சமுதாயத்தில் ஒரு மேம்பட்ட நிலைக்கு வரணும், நீங்கள் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு அடுப்பாங்குழிக்குள்ளேயே எங்களுடைய வாழ்க்கை முடிந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் முற்றிலும் மாறுபட்டதாக சிந்தித்தார். பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டு அதற்கு நிறைய விடைகளையும் சொல்லியிருக்கிறார். ஆக பெண்களுக்கு வந்து வெட்கம், நாணம் இது வந்து தேவைதான், அப்படி இருந்தால் தான் அவர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. இப்போ ஒரு செவிலியர் தொழில் பண்ணுறாங்க, ஒரு மருத்துவர் தொழில் பண்ணுறாங்க, பெண்கள் அலுவலகத்தில் பணி செய்கிறாங்க. அவங்களாம் வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி பணி செய்கிறது? ஒரு செவிலியர் நர்ஸுங்கிறவங்க எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்க போய் வந்து வெக்கப்பட்டுட்டு இருந்தால் அந்த தொழிலை எப்படி செய்கிறது, எப்படி நோயாளியை காப்பாற்றுறது? ஆக எங்கே வந்து வெட்கப்படணுமோ அங்கே வெட்கப்படணும். எல்லா இடத்துலையும் வெட்கப்பட்டால் அந்த தொழில் நிறைவு பெறாது, நல்லபடியாக நடக்காது. மருத்துவர் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா எப்படி எப்படி நோயாளியை காப்பாற்றுறது? ஆனாலும் அந்த மருத்துவரோ செவிலியரோ எப்போ வெக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய கால்தரலை பார்க்கும் பொழுது அப்போ வந்து தன்னிச்சையாக ஆட்டோமேட்டிக்காக வெக்கப்படுவாங்க. அது வந்து அது இயற்கை. சரிங்க, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது வெட்கம், நாணம். ஆனால் என் திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. நம்ம பார்க்குறது வெட்கம், நாணம் என்றால் தீய செயல்கள், தவறான காரியங்களை செய்வதற்கு நீங்கள் வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதிகாரம் நூற்றி ரெண்டு நாணுடைமை. இந்த நாணம் வெட்கத்துக்கு ஒரு அதிகாரத்தையே வச்சு சொல்கிறார். குறள் எண் வந்து ஆயிரத்தி பதினொன்றில் என்ன சொல்கிறாருன்னா, கருமத்தால் நாணுதல் நாணம், திருநுதல் நல்லவர் நாணுதல் மற்ற பிற. கருமம், ஒரு செயல் செய்யும் பொழுது, அது தீய செயல் செய்யும் பொழுதுக்கு அந்த தீய செயல் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். அப்படி தெரியாமல் செஞ்சிட்டாலும் ஐயையோ தெரியாமல் செஞ்சிட்டோன்னு சொல்லி வெட்கப்படணும், மன்னிப்பு கேட்கணும், சாரி சொல்லணும். அதுதான் வந்து ஒரு நல்லவருக்கு அடையாளம். பெண்கள் வந்து நல்ல அழகிய முகத்தை உடைய பெண்கள் வெட்கப்படுகின்ற வெட்கம் வேற. ஆனால் எல்லோரும் வெட்கப்பட வேண்டும். எதற்கு அப்படின்னு சொன்னால், ஒரு தவறான செயல் செய்வதற்கு, பிறரை மனம் புண்படும்படியாக வஞ்சிப்பதற்கு அனைவரும் வெட்கப்பட வேண்டும். அப்படியான காரியங்கள் ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் வெட்கப்படணும். ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து அதையெல்லாம் தொலைச்சி விட்டாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அவன் ஊற்றி விட்டான்டா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தொலைச்சி விட்டான்டா, இந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அரசியலில் இது சக இது வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஒரு நேரத்தில் வந்து ஒரு கொள்கையில் அரசியல் கட்சியில் இருப்பாங்க, அப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு அரசியல் கட்சிக்கு போவாங்க, கூட்டணி வந்து அப்படி சேருவாங்க, இப்படி சேருவாங்க. இதெல்லாம் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடுவாங்க. அதை மக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா எள்ளி நகையாடுவாங்க. அதாவது குளம் சுடும் கொள்கை பிழைப்பின், நலம் சுடும் நின்ற கடை, அதாவது குலம் சுடும் அப்படின்னு சொன்னால் கொள்கை பிழைப்பின், கொள்கை தவறினால், அதாவது இந்த வெக்கம், மானம், சூடு சோரணை இதுக்கெல்லாம் வந்து கண்டுக்காமல் போனால் அவங்க குலமே நாசமாக போயிடும். நாணின்மை நின்ற கடை நலம் சுடும், அதாவது அவர்களுடைய நலம், உடல் நலம், குடும்ப நலம் இதெல்லாம் வந்து வீணாக போயிடும், பிறர் பழிக்கும்படியாக ஆகிவிடும். நாணின்மை நின்ற கடை, அந்த நாணின்மை, நாணம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் இருந்தால் அவர்களுடைய குடும்பமே, உடல் நலமே நான் வீணாக போயிடும். கொள்கை மாறினா என்னாகும், அவங்க குலம் வந்து கெடும், பேசுவாங்க, இவனுக்கெல்லாம் என்னடா கொள்கை இருக்குது, ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த வெக்கமான எல்லாத்தையும் தொலைச்சிட்டா என்ன ஆகும்னா உடல் நலமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி என் திருவள்ளுவர் கொஞ்சம் கடுமையாகவே நமக்கு அறிவுரை சொல்கிறார். அதனால் அனைவருமே வந்து என்ன செய்யணும், இதையெல்லாம் பின்பற்றணும். எல்லாருக்குமே வந்து இந்த வெக்கம், நாணம் இதெல்லாம் வந்து தேவை. எப்போ தேவையோ அப்போ தேவை. எல்லா நேரத்துலேயும் வந்து ஒரு ஆண் வந்து வெக்கப்பட்டால் என்ன ஆகுது? ஆனால் வெட்கப்பட வேண்டும். எப்போ வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு தவறான செயலை செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதுக்காக வெட்கப்பட வேண்டும். மீண்டும் ஒரு முறை அந்த செயல் செய்யாமல் பார்த்துக்கணும். அப்படி செஞ்சிட்டா நாம் அதற்காக வருத்தப்பட வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த வெட்கம், நாணம் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்தனையை தூண்டும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.